வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு செய்துள்ளவர்களின் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குவது குறித்து தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் முக்கிய அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அதாவது நலவாரியத்தில் பதிவு செய்துள்ள கட்டுமான தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு படிப்பதற்கு Ph.D படிப்பதற்கு உண்டான உதவித்தொகையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. 2025-26 தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு செய்துள்ள கட்டுமான தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு முனைவர் படிப்பு என்று சொல்லக்கூடிய Ph.D பயில்வதை ஊக்கப்படுத்தும் வகையில் ஒவ்வொரு கல்வியாண்டுக்கும், அதாவது ஆண்டுக்கு 15,000 வீதம் 3 ஆண்டுக்கு இந்த கல்வி உதவித்தொகை வழங்கப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ முனைவர் பட்டப்படிப்பு Ph.D படிப்பதற்கு கட்டுமான தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு ஒரு ஆண்டுக்கு 15,000 உதவித்தொகை வழங்கப்படும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, பட்டப்படிப்பு பயில கூடுதல் கல்வி உதவித்தொகை வழங்குவது பற்றியும் இந்த நிதிநிலை அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள கட்டுமான தொழிலாளர்களின் குழந்தைகளுக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் கல்வி உதவித்தொகைகளோடு கூடுதலாக நர்சிங் படிக்கக்கூடிய பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய செவிலியர்களுக்கும், உணவு தயாரித்தல் மற்றும் சேவை கேட்டரிங் & சர்வீஸ் பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் 3000 ரூபாய் கல்வி உதவித்தொகை ஆண்டுதோறும் வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. 1000 ரூபாய் கூடுதல் கல்வி உதவித்தொகை யாருக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறையான பட்டப்படிப்பு பயில விடுதிக்கு உட்பட 5000 ரூபாய், முறையான பட்ட மேற்படிப்பு பயில 5000 ரூபாய், விடுதியில் தங்கி முறையான பட்ட மேற்படிப்பு பயில 6000 ரூபாய், விடுதியில் தங்கி தொழிற்கல்வி பட்டப்படிப்பு பயில 7000 ரூபாய், தொழிற்கல்வி பட்டப்படிப்பு பயில 5000 ரூபாய், தொழிற்கல்வி பட்ட மேற்படிப்பு பயில 7000 ரூபாய், விடுதியில் தங்கி தொழிற்கல்வி பட்ட மேற்படிப்பு பயில 9000 ரூபாயானது ஒவ்வொரு ஆண்டுக்கும், அதாவது ஒவ்வொரு கல்வி ஆண்டுக்கும் இந்த உதவித்தொகை வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே வழங்கப்பட்ட தொகையிலிருந்து 1000 ரூபாய் உயர்த்தி இந்த தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள கட்டுமான தொழிலாளர் குழந்தைகளுக்கு வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய உதவித்தொகை யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்த மற்றும் செய்யாத தொழிலாளர்களுக்கு பணியிடத்து விபத்து மரண உதவித்தொகை 5 லட்சம் ரூபாய் வழங்கிட்டு வந்தாங்க. இந்த தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையில் அதற்குண்டான உதவித்தொகை 5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று இந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிச்சிருக்கிறாங்க.
ஸோ இவ்வளவு நண்பா இந்த வீடியோவில் பார்த்த ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். தொழிலாளர் நல வாரியத்தில் பதிவு செய்த மற்றும் செய்யாத தொழிலாளர்களின் குழந்தைகள் மற்றும் தொழிலாளர்களுக்கு உதவித்தொகையை பற்றி பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.